இருக்குதோ இல்லையோ, ஆயிரம் கண்ணுடையவள் என்று பெயர் எடுத்தவங்க தான் நம்ம சமயபுரம் மாரியம்மன். அப்படியாப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் ஆனவர் இன்னைக்கு பாருங்க நம்ம ஊர்ல மேல்காட்டுல வந்து தன்னுடைய இருபட சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசா இருக்கும்னு சொல்லி இந்த இடத்துல குடி கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா நமது ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மனுடைய இந்த திருவிழாவையானது எல்லா பாருங்க, நூறு வீட்டுக்காரங்க, ஐநூறு வீட்டுக்காரங்க, ஆயிரம் வீட்டுக்காரங்க வரி போட்டு செய்யக்கூடிய ஒரு திருவிழாவை இன்னைக்கு பாருங்க ஒரே குடும்பத்தார் அனைவற்று பேர்களும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் நமது மேல்காட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமையான தங்கம் இன்னும் நமது அங்கப்பன் பூசாரி ஆகிய அவரும் இன்னும் அவருடைய மகனாக விளங்கக்கூடிய மாதேஷ் மற்றும் விழா குடிவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு பாருங்க அருமையான ஒரு நல்லதொரு இரவு நாடகம் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க ஒரு மனிதனுடைய ஆயுள் எப்ப முடியும் எப்ப தீருன்னு தெரியாது, பிறப்பது எப்படி இறப்பது எப்படின்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு பாருங்க தவமா தவம் கிடந்து ஒரு மகனை பெற்றெடுத்து அந்த மகனுக்கு குறாயில் கிடைத்திருக்க கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்களும் தன்னுடைய மகன் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நிறைய ஆயுள் வேண்டும் என்று சொல்லி அவருக்கு என்று பதினாறு வயது நிறைய நிறைய இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அருமையான ஒரு நல்லதொரு இரவு நாடகம் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகத்தினுடைய பெயர் டேய் தம்பி கிளவி புருஷா கம்மன் உட்கார். இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு அருமையான நாடகம் பக்த மார்க்கண்டேயன் என்று சொல்லக்கூடிய என்றும் பதினாறு. இந்த நாடகத்தினுடைய பெயரோ என்றும் பதினாறு பக்த மார்க்கண்டேயன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இன்னைக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நமது அங்கப்பன் பூசாரியாவுடைய சார்பாகவும் அவர் குடும்பத்தார் சார்பாகவும் மற்றும் அவருடைய அதாவது துணையாக இருந்து கைக்கு கை பானமாக இருந்து இங்கெல்லாம் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய இன்னும் மாரியப்பனார் அவர்களும் இன்னும் சக்திவேல் அவர்களும் இன்னும் முருகன் அவர்களும் சீனிவாசன் அவர்களும் என் காலனியில் வாழ்ந்த புகழ் பெற்ற இன்னும் எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு வாத்தியார் மாமா ஆர் ரத்தினன் கலைக்குழு சார்பாகவும் இன்னும் எங்களது கலைமகள் நாடக சபா கலைக்குழு சார்பாகவும் அடியன் ராகில் பப்பன் கோமாளியுடைய சார்பாகவும் உங்கள் வருகைக்கு எங்களது பணிவார்ந்த வணக்கம்.
ஆமா,
எல்லாம் ஜோர வந்தாலும் கை தட்டுங்க. ஆயா கை தட்டு. ஏன்டா என்ன உனக்கு குடும்ப கட்டுப்பாடு இல்லாம கேட்கறேன்? ஐயோ ஆயா தட்டு. ஏ எவன்டா வாடா போட்டா கட்டுங்க. ஆறு ஏழு வருஷம் ஆகி போச்சுப்பா.
ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
இந்த இடத்துல அருமையான சிறப்பான நாடகத்தை எல்லாம் வச்சு நடத்திட்டு வரோம்.
ஆமா
கோமாளி வெளியே வந்திருக்கிற எல்லாத்தையும் கை தட்ட சொன்னா இதுல மூணு பேர் கை தட்டலண்ணே.
கூட்டத்துல மூணு பேர் கை தட்டியா?
இந்த கூட்டத்துல மூணு பேர் கை தட்டல.
ஆறாருனா நயன்தாரா, சினேகா, ஓ கூட்டம் அந்த இடத்துல இருக்க முடியுமாயா?
நயன்தாரா, சினேகா, குசுவு, அண்ணே குஷிப்பு.
ஓ குஷ்பு.
என் பேத்திக்கு மூணு பேர் இன்னைக்கு கூத்து பார்க்க வந்திருக்கிறாங்க.
சரி
அவங்க மூணு பேர் கை தட்டினா கூத்தாடுவோம், இல்லைன்னா பெட்டி பாடி கட்டிட்டு அண்ணானார் ஊருக்கு போயிருவான்.
சரி அண்ணா, அவங்க திரைப்படத்துல பாத்திருக்கேன், செல்லுல பாத்திருக்கேன், ஆனா நேர்ல மட்டும் பார்த்ததே இல்லை.
ஓய் ம் சரி, அப்படியா? நயன்தாரா பார்த்தது இல்லையா?
அவங்கள பார்த்ததே இல்லை.
இக்கடப்பா
இதோ பார் நயன்தாரா.
இதோ பார் சிரிப்பழகி சினேகா, அதான் பார் படுத்திருக்குது குஷுப்பு.
முதல்ல வேஷம் போட்டு வெளியே வந்திருக்க.
ஆமா, மொத முதல்ல இப்பதான் பீ காட்டுல இருந்து எந்திரிச்சு வந்திருக்கேன். ஏண்டா சட்டக்காரவாடு பொச்சனை கிடவன
நீங்களா முதல் முறையாக வந்திருக்கீங்க.
முதன் முறையாக சொல்றதை விட்டுட்டு மொது மொது மொதுன்னு என்ன சாக்கு பீ தூக்கி தலையில வச்சுக்கிட்டான்.
இவர் வெடிமுக்கு தமாஸ் பண்ணுனா எல்லாம் ஜோரா கைதுங்க மேடம்.
ஆமா, தட்டுப்படி தட்டுப்படி தட்டுப்படி. அருமை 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 அருமை. அண்ணா
அண்ணே வர்றாரு
எல்லாருமே நல்லா கை தட்டினாங்க.
கை தட்டாங்க.
ஆனா அந்த ஆயா எப்படி கை தட்டுது?
எப்படி
கோமாளி நாசமா போக, கோமாளி குட்டி செவத்துல போகன்னு சாபம் கொடுக்குதுண்ணே.
ஏன்னா அப்படியே கை தடிச்சிருந்தாயா?
ஆ முன்ன அப்படிதானே இப்படி இப்படி
ஐயோ
ஆயா ஏமா சொல்லிட்டு வருது இல்ல,
கொஞ்ச நேரத்துக்கு பயந்து தாய் குளம் அது.
நம்மளை வாழ வைக்க தாய் குலம் தான். நான் என்ன பேய் குலம்னா சொன்னேன்?
புங்க மரத்து போய்
அடுத்த தடவை சொல்லிட்டு வாயா, நான் கூட காத்து கருப்புன்னு பயந்துக்கிட்டேன்.
புங்க மரத்து போய்
இப்பதான் தெரியுது சமயபுரம் மாரியம்மனே மறு உருவத்தில் வந்திருக்குது.
அண்ணே
ஆ உக்கார் சாமி, நல்லா ஒரு சாக்கு பீ போட்டு உட்காராயா.
யோ தாக்கு போய் போட்டு உட்கார சொல்லலாம்.
முன்ன சாக்கு பீ போட்ட கொட்டாய் நாரி போயிடாத.
தப்பு தப்பு.
நான் சன் இடியட் கன்றி புருட்டு.
ஏன்னா எப்படி கைது என்ன?
ஓய், எல்லாரும் ஜோரா கை தட்டினாங்க.
சரி,
இருந்தாலும் இந்த ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கிறேன்னு நான் யாரு அப்படி கேளு.
ஊரான ஊர்ல நாடா நாட்டுல வந்திருக்கீங்களே, டிப்டாப்பா வந்திருக்கீங்களே, பேண்ட் கொலையில போட்டுக்கிட்டு வந்திருக்கீங்களே, நீங்க யார்?
ஆமாங்க அண்ணா. ஆ சரி. ஆ ஏண்டா குழாயில சிரிப்பு வருது உனக்கு?
உங்க ஊர் என்ன? உங்க ஊர் என்ன?
ஆ
உங்க அட்ரஸ் என்ன? உங்க அட்ரஸ் என்ன?
அண்ணே அட்ரஸ் சொல்லுவேன், அட்ரஸ் தெரியாது.
இல்ல நான் ஊரு பேர் என்னய்யா?
என் விலாசத்தை நல்லா விலாவரியா சொல்றேன், நல்லா கணக்கில் பிடிக்கணும்.
கணக்குல பிடிக்கணும்.
ஆமா, என் ஊரு பேருக்கு முதல் எழுத்து கடைசி எழுத்து தான் சொல்லுவேன்.
சரி,
நடுவுல எழுத்து போட்டா என் ஊரு பேர் வரும்.
நடுவுல யார போடுறது?
உங்க வாயால கொண்டு போய் போடு.
எங்க ஆயால போடுறதா?
ஏன்டா எழுத்த போடுறேன்னா யாரை கொண்டு போய் போடுறது?
ஆயா
ஐயோ
உளுத்துறா. ஏன்னா எங்க ஆயாவை தூக்கி போடுறத உன் உன் கதை கேட்டா.
அண்ணா நீ என்னன்னு கேட்ட? என் ஊருக்கு முதல் எழுத்து கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவுல ஒரு எழுத்து போடணும்னா அது என்னத்துல நீ போட்ட?
ஆமா, நீ தானே எங்க ஆயா தூக்கி போட சொல்ற.
அப்படி இல்லைன்னா எழுத்து போடணும்.
எப்படி கோர்வியா?
என் ஊருக்கு முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
முதல் எழுத்து பூ டேய்.
சென்டர்ல லட்சுன்னு ஒரு புள்ளி வச்ச மாதிரி எழுத்து போட என் ஊரு பேர் வரும்.
ஆனா இந்த லைட்டு கழட்டி எந்த பக்கம் போடலாம்?
அந்த லைட்டு கழட்டி இந்த நாள் போடலாம்.
இந்த நடு லைட்டு கழட்டி யார் மாட்டே மண்டையில போடுறதா?
இந்த ரெண்டு லைட்டு கழட்டி அந்த ஆயா மண்டையில போய் போடு.
ஆனா எப்படி எப்படி
அப்படி மாத்தி மாத்தி தலைகீழ திருப்பி போட்டு சொல்லணும், என் பேர் வரும். ஊர் பேரு, ஊர் பேரு ஆ பூ
முதல் எழுத்து பூ, ஊர் பேரு. முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து நீ
டை.
டையா.
அது பள்ளிக்கூடம் பேர் தான் தெரிஞ்சிருக்குதுண்ணே, பள்ளிக்கூடம் போகல.
அண்ணே உங்க ஊரு பேரு தான் புளியாங்கோட்டை.
ஆ ஆ இல்ல உங்க தாத்தா கோட்டை.
தாத்தா கோட்டையா? அண்ணே
அண்ணா புளியாங்கோட்டை எங்கன்னா பேர் வைக்கிறது?
இல்லண்ணா, முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து நீ.
ஆ ஆ
அண்ணா உங்க ஊரு பேரு தான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டை. பாட்டு காலத்துல இருந்து சொல்ற கணக்குல படி.
சரி சொல்லுங்க.
என் முப்பாட்ட காலத்துல இருந்து கணக்குல படி.
ஆ ஏழு
என் முப்பாட்ட பேரு கேதலாடு. கேதலாடன் மகன் கூதலாடு, கூதலாடன் மகன் பச்சிலாடு, பச்சிலாடன் மகன் பேகலாடு, பேகலாடன் மகன் புட்டக பச்சி, புட்டக பச்சி மகன் என் பேர் பிங்கிலாடு.
பூதநாடு பச்சை நாடு பேகநாடு புட்டக ஓ பிங்கில்
Bin Laden.
ஏன்னா என்னன்னா எல்லாம் வகுத்து சமாசாரமாவே இருக்குது.
அமெரிக்கால குண்டு போட்டவன் ஒசாமா பின் லாடன்.
Bin Laden
இந்த கூட்டத்துல போய் ஒரு குண்டு போடுவான், அவன் தான் பின் லாடன்.
யார் அந்த பையனா?
அண்ணா என் பேரை சொல்றேன் நல்லா கேளுங்க.
ஏன்
இதெல்லாம் அந்த காலத்துல வச்ச பேரு.
ஓ அக்கால வச்சது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலு
ஓ இருபத்தி நாலுனா
இருபத்தி பதினாலு இல்லையா?
இருபத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீ மாத்திட்ட.
மாத்திட்டீங்களா? சரி சரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என் பேரை மாத்திட்டோம்.
எப்படி?
நாங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேரு.
அண்ணன் தம்பிக்கு மூணு பேர்.
பெரிய அண்ணன் பேர் தான் வின்னி, எங்க சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, என் பேர் தான்
வின்னி, கிண்ணி, சுன்னி.
நானா நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
என்ன பேர் வச்சிருக்கிற?
என்ன இந்த மாதிரி இப்ப பேரை வச்சா பஸ்ல டிக்கெட் ஏறுறேன்னு கும்மி டிக்கெட் என்ன கேட்பேன்?
நீ தானே சொல்லிட்டு இருக்க.
அண்ணா அப்படி இல்ல, நாங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேரு.
மூணு பேரு.
பெரிய அண்ணன் பேரு வின்னி, சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, என் பேரு சுப்பரமணி.
வின்னி, கிண்ணி, ஓ சுப்பிரமணியன் அண்ணா.
அது மணின்னு தானே வரும்.
புதுக்கோட்டை.
இருந்தாலும் இந்த ஊரு தேடி எதுக்காக வந்திருக்கிற?
எதுக்கு வந்தீங்க?
அண்ணன் கூத்தாடிகளை தேடிட்டு வந்திருக்கிற.
நாங்க தானே கூத்தாடிங்க.
அப்படிங்களா?
ஆமா
என்னென்ன கூத்துல ஆடுவீங்க, என்னென்ன கூத்துல பாடுவீங்க?
அண்ணா, ஆடுறதோ நூறு ராத்திரி, பாடுறதோ இருநூறு ராத்திரி. மகாபாரதம், விஷ்ணு புராணம், கந்த புராணம், நாவல்ஸ்.
பாத்திரம் அண்ணே இப்படி எல்லாம் இருக்கிறப்ப என் குடும்பத்துல ஒரு நான் விசேஷம் நடந்து சொல்ற ஒரு சோகமான ஒரு கதை.
சோகமான கதை.
ஆமா அண்ணா, நாங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேரு.
எப்படி? மூணு பேர்.
எங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி.
எங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேர்ல என் கடைசி தம்பி பிறந்தோடனே எங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க ஆக்சிடென்ட்ல.
ஆட சண்டோள.
அதனால எங்க வீட்டுல என்ன இருக்குது, ஒரே ஏக்கரா காடு தான் சொத்தா இருக்குது.
ஆ சரி
இதை வச்சுட்டு தான் நாங்க குடும்ப பொழப்பு நடத்தணும்.
சரி.
எங்க அப்பா எங்களுக்கு சொத்தை வச்சிருந்த ஒரு ஒரே ஏக்கரா காட்டுல எங்களுக்கு என்ன வேலை?
காட்டுல என்ன வேலை?
கிணறு தோன்ற வேலை.
கிணறு தோன்ற வேலை.
ஆமா, கிணத்துல இறங்கி நான் தான் பறிக்கிறது.
சரி. நீங்க தான் பறிக்கிறது,
மேட்ல நின்றுட்டு என் தம்பிக்கு ரெண்டு பேரும் மண்ணி வாரி கொட்டுவாங்க.
மண்ணு வாரி கொட்டுறது.
இப்படியே என்னாச்சு, இது நாள் அடைவில் இப்படியே போயிட்டு இருந்தது.
ஆ சரி.
ஒரு நாள் என் தம்பிங்களுக்கு யாரும் உன்ன மாதிரி ஒரு குசலக்கார குசல வச்சுட்டான். ஏன்டா ஒரே ஏக்கரா காட்டை வச்சுட்டு அண்ணன் தம்பிக்கு மூணு பேர் எப்படி பொழப்பு நடத்துவீங்க?
ஆ ஆ
இருக்கிறதுலே உங்க அண்ணன் தான் பெரிய ஆளு. அவன் நாளைக்கு உங்ககிட்ட இந்த சொத்தெல்லாம் ஏமாத்தி புடிங்கிட்டா நீங்க ரெண்டு பேரும் நடுத்தெருவில் தான் நிக்கணும்.
ஏமாத்தி பிடிங்கிட்டா. சரி
அதனால உங்க அண்ணன் இருந்தா இந்த காடு உங்களுக்கு சொந்தமாவாது, அதனால உங்க அண்ணனை கொண்டு விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே குசலக்காரங்களை பேச்சு கேட்டுட்டு என் தம்பிக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இவ்வளவு பெரிய பாறாங்களை தூக்கி என் மண்டையிலே போட்டாங்க.
சரி. கொன்றுங்க. வாரு. ஆ என்ன பண்ண? செத்து போயிட்டியானா?
சாவனா உங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டு தான் சாவு.
நீ சாவியா? யாருட்ட என்ன பண்ணீங்க?
அதனால என்ன பண்ண, சமயபுரம் மாரியம்மனுடைய அருளால தலைக்கு வந்த காலு காலு கிட்ட விழுந்துருச்சு அந்த கல்லு.
ஆ சரி. ஆ ஆ ஆ பண்ணி எங்க போனீங்க?
உடனே என்ன நினைச்சேன், இவனுங்களை படாத பாடுபடுத்தி சித்திரவதை பண்ணுவோன்னு சொல்லி இங்கிருந்து எங்க போனேன், கொல்லிமலைக்கு போனேன்.
கொல்லிமலைண்ணா. கொல்லிமலை இல்ல, நீ தானே சொன்ன.
கொல்லிமலை இல்லைன்னா கொல்லிமலை. கொல்லிமலைக்கு எதுக்கு போனேன்?
எதுக்கு போனீங்க?
மாயாஜாலம், மந்திரஜாலம், ஊடு விட்டு ஊடு புதுருது.
மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு கூடு விட்டு கூடு பாயிருது.
அதையும் மாத்திட்டீங்களா? கூடு விட்டு கூடு பாயிருது.
பாயிருது.
கால் சொல், அரைச்சொல், முக்காச்சொல், முழு சொல், பல விதமான மாயாஜாலங்களை மந்திரஜாலங்களை எல்லாம் கத்துட்டு வந்திருக்கிறேன்.
காச்சொல், அரைச்சொல், முக்காச்சொல், முழுச்சொல் கத்திட்டு வந்துட்டீங்க.
என் தம்பிக்கு ரெண்டு பேர்த்து இந்த ஊர்ல பாரு, மேல்காடுல இருக்கிறாங்க, கூத்து பார்க்க வந்திருக்கிறாங்க.
இந்த கூட்டத்தில் இருக்காங்க. சரி இப்படி என்ன
அவங்க ரெண்டு பேர்த்த மந்திரத்தை போட்டு கண்டுபிடிச்சு அவங்களை என்ன சித்திரவதை படுத்துற மட்டும் பாரு.
மந்திரம் போடு, போடு மந்திரம்.
ஜெய ஜெய மந்திரம், ஜெயான மந்திரம். ஆனா ஒரு ரெண்டு பேர்.